Sindhu Bhairavi today episode. Doctor என் மேலே வந்து உனக்கு இந்த அளவுக்கு மரியாதையான்றாங்க. எவ்வளோ தப்பு பண்ணியிருக்க, ஆனால் எனக்கான தண்டனையை மட்டும் நீ இப்போ வரைக்கும் கொடுக்கவே இல்லை. அது ஏன் கொடுக்கலன்றாங்க. ஏன்னா எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும் சிந்துன்றாங்க. சின்ன வயசில் நீ எனக்காக நிறையவே உதவி பண்ணியிருக்க, அந்த விஷயத்தினால தான் நான் இப்போ வரைக்கும் வந்து உன் மேலே எந்த ஒரு குறையும் நான் சொன்னது கிடையாதுன்றாங்க. ஒரு தப்பு பண்ணியிருக்கதான், ஆனால் அதுக்காக நீ பண்ண நல்ல விஷயங்களை மறந்து உன்னை உன்னை கொடுமைப்படுத்துறவன் இல்லைன்றாங்க. அந்த கோர்ட்டில் அவ்வளோ பெரிய விஷயம் நடந்துச்சு, அப்போ கூட வந்து வாழ விருப்பம் இல்லைன்னு சொல்லியிருக்கலாம்ல டாக்டர், அப்புறமும் ஏன் நீ என் கூட வாழ உனக்கு விருப்பம்னு சொன்னன்றாங்க. ஏன்னா உன்னை காப்பாற்றுதான் அந்த இடத்துல வாழ விருப்பம் இல்லைன்னு சொன்னா அப்புறமா அவன் சொன்ன எல்லா விஷயமும் உண்மையாக இருக்கும். உன்னை வந்து தப்பாக எடை போட்டு இருப்பாங்க எல்லாரும், அதை நடக்கக்கூடாதுன்றதுக்காக தான் நான் அந்த இடத்துல பேசினேன்றாங்க. என் மேலே இந்த அளவுக்கு மரியாதை வச்சிருக்க அப்படின்னு நினைக்கும் போது அவ்வளோ பெருமையாக இருக்குது அப்படின்ட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்துக்கிட்டு இருக்காங்க நம்மளுடைய சிந்து. அப்புறமா சிவா அங்கேருந்து போகிறாங்க. உன் மனசு இதாகிற மாதிரி எதுவும் நடக்காது சிந்து அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போவாங்க. சிந்து இருந்துட்டு டாக்டர் என் மேலே இந்த அளவுக்கு மரியாதையும் நம்பிக்கையும் வச்சுருக்காங்க, ஆனால் அவங்களுடைய மனசை நான் இந்த அளவுக்கு கஷ்டப்படுத்துகிற மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்ட்டு ஒவ்வொரு நிமிஷமும் எல்லா விஷயங்களுமே நினச்சி அந்த அளவுக்கு சிந்து கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இவ்வளோ பெரிய விஷயம் நம்ம பண்ணியிருக்கோம், ஆனால் டாக்டர் அதை பெரிய விஷயமா கூட எடுத்துக்கல அப்படின்ட்டு சிந்து ரொம்ப இமோஷ்னலாக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் பைரவி வந்து ரொம்ப சூப்பராக வந்து குழம்பு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது குருமா மாதிரி பண்ணுவாங்க. அதை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு வாவ் சூப்பராக இருக்குது, இது அத்தை ஆறுமுகத்துக்கு கொடுத்தா சாப்பிட்டு நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க அப்படின்ட்டு சந்தோஷமாக அவங்களும் எடுத்துகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு வரலான்னு சொல்லிட்டு குழம்ப வந்து மூடி வச்சுட்டு தான் போவாங்க. அப்போ மகன் என்ன பண்ணுவாங்கன்னா, இது என்ன இந்த குழம்ப செஞ்சு வச்சுருக்காங்க, அது ஏன் பாத்திரத்தில் அப்படின்ட்டு குழம்பெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு கீழே ஊற்றிடுவாங்க. ஊற்றிட்டு அதை வாஷ் பண்ணியுமே வச்சிடுறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு பைரவி கிச்சனுக்கு வந்து என்னடா இது கிண்ணெல்லாம் காலியாக இருக்குது, எங்கே போச்சு இது அப்படின்ற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறமா அத்தை இங்கே குழம்பு பண்ணி வச்சுருந்தேனே எங்கே அத்தைன்றாங்க. அத்தை உங்களை தான் அப்படின்னுவாங்க. ஐஷு அவங்களுடைய மாமா வந்து கிச்சனில் நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் மகா இருந்துட்டு, அதுவா நீ செஞ்சு வச்சுதா, ரெண்டு மூணு நாள் குழம்பு வந்துட்டு பழைய குழம்புன்னு ஊற்றிட்டேன், இப்போ தானே நான் செஞ்சு வச்சுட்டு போனேன், எப்படி பழைய குழம்புன்னு ஊற்றுனீங்கன்றாங்க. இங்கே பாரு, என்னுடைய பாத்திரத்தில் செஞ்சால் தெரியும், உங்களுடைய பாத்திரத்தில் செஞ்சதுனால தான் இப்படி பண்ணுங்கட்டு தெரிஞ்சுட்டு ஏன் என் பாத்திரத்தில் செஞ்ச, இது இதுக்கு கூடவா இப்படியெல்லாம் பேசுவீங்க, கொஞ்சம் கூட உங்களுக்கு மனசாட்சி இல்லையான்றாங்க. உங்கள் பாத்திரம் வேற அடுத்தவங்க பாத்திரம் வேறன்னு நினைக்கிறீங்களே, இதை விட மோசம் வேறு எதுவுமே இல்லை, ஏன் நீங்கள் இந்த அளவுக்கு நடந்துக்கிறீங்க, நான் அப்படி தான் நடந்து பண்ணுறாங்க, என்னுடைய பாத்திரத்தில் செய்யக்கூடாது அப்படின்னு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதுக்காக செஞ்ச குழந்தை குழம்ப வேஸ்ட் பண்ணியிருக்கீங்கன்ட்டு மாறி மாறி ஆர்குமெண்ட் பண்ணுறாங்க. அப்போ ஆறுமுகம் வராங்க. பைரவி என்னாச்சுன்னு இங்கே பாரு ஆறுமுகம், நான் கிரேவி வச்சேன், ஆனால் அந்த குழம்பை வந்து இவங்க கீழே ஊற்றிட்டாங்க, அவங்களுடைய பாத்திரத்தில் நான் செஞ்சது நல்லான்றாங்க. சித்தி ஏன் சித்தி இப்படி பண்ணுங்கன்றாங்க. ஒரே வீட்டில் இப்படி மாறி மாறி சண்டை போட்டுக்கிட்டா அது நல்லாவா இருக்குன்றாங்க. பைரவி செஞ்சு அந்த சாம்பாரை ஏன் இப்படி நீங்கள் பண்ணுங்கன்றாங்க. இங்கே பாரு ஆறுமுகம், என்னுடைய பாத்திரத்தில் செஞ்சா நான் என்ன வேணும்னாலே பண்ணுவேன்றாங்க. அப்போ பைரவி அடிக்க போகுமோ ஆறுமுகம் கையை பிடிச்சிடுறாங்க. ஓ பொண்டாட்டிக்கு எதனா ஒன்று பண்ணால் நீ வந்து நிற்கிறியான்றாங்க. ஆமாம் நான் வந்து நிற்ப சித்தின்றாங்க. நீங்கள் இனிமேல் இப்படி பண்ண தேவையில்லை. ஏன்னா நீங்கள் ஏன் பைரவியை ஒவ்வொரு நிமிஷமும் காயப்படுத்திட்டு கஷ்டப்படுத்திட்டு இருக்கீங்க? அப்படி அவ உங்களை என்னதான் பண்ணிட்டா சொல்லுங்கன்றாங்க. எதுவுமே பண்ணல, இந்த வீட்டுக்கு அவள் நிறைய உதவி தானே செய்கிறா. அப்படி இருக்கும்போது நீங்கள் அவளை இப்படி பண்ணுறது கொஞ்சம் கூட எனக்கு பிடிக்கல அப்படின்ட்டு ஆறுமுகம் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஓ பொண்டாட்டி எதனா ஒன்று சொன்னால் அப்படியே வர இல்லை ஆறுமுகம் வர வர ரொம்ப மாறிட்டா. அவள் யாருன்றது உனக்கு தெரியல, போக போக தான் அவளுடைய சுயரூபமே உங்களுக்கு தெரியுன்றாங்க. யாருடைய சுயரூபம் யாருக்கு தெரியுதா பார்க்கலான்ற மாதிரி பைரவி சொல்லிட்டு இருக்காங்க. அங்கிருந்து ரொம்ப கோவமா மகா கிளம்பி போயிடுவாங்க. அப்புறமா சாரி பைரவி, அப்படி நடந்திருக்க கூடாதுதான் சித்தி, ஆனால் இந்த விஷயத்தை பற்றி அம்மா கிட்ட சொல்ல வேண்டாம், சொன்னால் தேவையில்லாத அம்மா சங்கடப்படுவாங்கன்றாங்க. அது மனசு ஒரு மாதிரி தான் இருக்கும் எல்லாருக்கும், அதனால் இப்போதைக்கு அதை சொல்ல வேண்டாம் சரியான்றாங்க. சரி உனக்காக மட்டும்தான் நான் சொல்லலை, நீ என்ன வேணும்னா கூட எவ்வளோ வேணும்னாலும் அடிச்சுக்கோன்றாங்க. அடிப்பேன் ஆனால் இப்போ இல்லை, மறுபடியும் அவங்க ஏதாச்சும் இது மாதிரி தப்பு பண்ணாங்கன்னா நான் பொண்ணு அடிக்க ஆறுமுகம் அப்படின்றாங்க. சரி பைரவிட்டு செம கியூட்டாக சிரிச்சுட்டு ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. ஆறுமுகம் அங்கிறது போயிடுறாங்க. ச்சே எவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ண அந்த குழம்பு, ஆனால் அந்த குழம்பு இப்படி பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி பைரவி கோவமாக இருந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா ஸ்னேகா இருந்துட்டு அப்பா இப்போல்லாம் சிவா என்னை ரொம்ப அவாய்ட் பண்ணுறான், அவன் என்கிட்ட பேசவே மாட்டேங்கிறான்ப்பா, எனக்கு அது ரொம்ப கஷ்டமாக இருக்குன்றாங்க. இங்கே பாருங்க ஸ்னேகா, ஒரு கொஞ்ச நாளைக்கு பொறுமையாக தான் இருந்தாகணும், நாம் நினைக்கிற மாதிரி எதுவும் நடக்காது. ஏன்னா சிவாவுடைய மனசில் நீ ஆழமாக பதிஞ்சிட்டன்றாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நீ கெட்டவ அப்படின்றது அவனுக்கு இது பதிஞ்சிடுச்சு. இப்போ நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது, ஒரு கொஞ்ச காலம் பொறுமையாக இருன்றாங்க. என்னப்பா இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க, எல்லாமே சரி பண்ணிடலாம் அப்படின்வாங்க. அப்போ சிவா வராங்க. வா சிவான்றாங்க. இங்கே கெட்டவங்க இருக்கிற இடத்துல என்னால் இருக்க முடியாது சார், என்னை மன்னிச்சிடுங்க. புரியல. இல்லை உங்கள் பொண்ணு ஸ்னேகா இருக்கிற இடத்துல என்னால் இருக்க முடியாது, அவள் பண்ண நம்பிக்கை துரோகம் இதெல்லாம் தான் என் மனசில் அப்பப்போ வந்து வந்து போய்கிட்டு இருக்கு. அதனால இனிமேலும் என்னால் இங்கே ஒர்க் பண்ணவே முடியாதுன்றாங்க. பண்ண நான் பைத்தியமாயிடுவேன், அதனால இந்த வேலையை விட்டு போனாதான் நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுதுன்னுவாங்க. ஸ்னேகாவும் ஷாக் ஆகுறாங்க, அவங்க அப்பாவும் ஷாக் ஆகுறாங்க. சிவா என்னப்பா சொல்லிட்டு இருக்கா, அப்படியெல்லாம் சொல்லாத. இல்லைங்கள் நான் நல்லா யோசிச்சு தான் இந்த முடிவு எடுத்திருக்கேன்றாங்க. இங்கே பாரு சிவா, நீ இந்த மாதிரி எல்லாம் பண்ணாத சரியா, ஸ்னேகா உன் பக்கத்துலேயே வராத மாதிரி நான் பண்ணுறேன் சரியா, ஆனால் அதுக்காக இந்த வேலையை ரிசைன் பண்ணுறேன்னு சொல்றதெல்லாம் ரொம்ப தப்பு சிவா, கொஞ்சம் பொறுமையாக யோசின்றாங்க. இல்லை சார் நான் நல்லா யோசிச்சு தான் இந்த முடிவை எடுத்திருக்கேன், ஏன்னா எனக்கு கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை, அதுவும் ஸ்னேகா இருக்கிற இடத்துல ஒர்க் பண்ணுறதுக்கு எனக்கு துளி கூட விருப்பம் இல்லைன்றாங்க. எனக்கு புரியுதுப்பா, நான் அதுக்காக இப்படியெல்லாம் வேண்டாம்ப்பா, அவசரப்பட வேண்டாம், கொஞ்சம் நீ பொறுமையாக இருந்தால் நல்லா இருக்குமோன்னு எனக்கு தோணுதுன்றாங்க. நீ இங்கே வேலை பண்ணு, இனிமேல் ஸ்னேகா உன்னை டார்ச்சர் பண்ண மாட்டா, உங்ககிட்ட பேச மாட்டான்றாங்க. அவளுடைய மூச்சு காற்று கூட என் மேலே படக்கூடாது சரி, ஏன்னா அவள் பண்ண நம்பிக்கை துரோகம் இதெல்லாம் நினச்சா எனக்கு கோவம் கோவமாக வருது, இனிமேல் அவள் என் முகத்திலே முழிக்க கூடாதுன்ட்டு கோவமா திட்டுறாங்க. சொல்லிட்டேல, இனிமேல் அவன் முகத்தில் முழிக்க மாட்டான், நான் பேசிக்கிறேன் பண்றாங்க. வேலையெல்லாம் ரிசைன் பண்ணாத, நீங்க வேலை செய்ய. சரிங்க அங்கிள்னு சொல்லிட்டு போறாங்க. டேடி அவன் என் பக்கமே வரக்கூடாதுன்னு சொல்றான், என் பக்கம் திரும்பி கூட பார்க்க மாட்டேன்றான், நீங்க அவனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. இங்க பாரு ஸ்னேகா, இப்போ நாம வந்து சிவாவை இங்கே ஹாஸ்பிட்டல் வெளியே வெளியே விட்டோம்னு வச்சுக்கோங்க, அப்புறம் நம்மளுடைய ஹாஸ்பிட்டல் ஃபுல்லாகவே டவுன் ஆகிடும்ன்றாங்க. கொஞ்சமாச்சும் யோசிச்சுப்பாரு, சிவா இருக்கிறதுனால மட்டும்தான் இந்த ஹாஸ்பிட்டல் நல்லாவே டெவலப் ஆகிக்கிட்டு இருக்குன்றாங்க. அதே சிவா இந்த ஹாஸ்பிட்டலை விட்டு போயிட்டானுன்னா அப்புறம் நாம நினைச்ச விஷயங்களும் நடக்காது, இங்கே நம்மளுடைய ஹாஸ்பிட்டலும் டெவலப் ஆகாது, அப்புறம் நாமளே ஒன்றும் இல்லாததாக போவோன்றாங்க. அதனால தான் நான் எல்லாமே யோசிச்சு இந்த ஒரு முடிவை எடுத்திருக்கேன்றாங்க. அதுக்காக இனி எனக்கு சிவா கிடைக்க மாட்டானா, எல்லாமே போச்சா டாடி அப்படின்ட்டு ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் ஆகுறாங்க. அப்படியெல்லாம் எதுவும் இல்லை ஸ்னேகா, எதுவும் கையை விட்டு போல சரியான்றாங்க. கண்டிப்பாக உனக்கானது எல்லாமே கிடைக்கணுவாங்க. ஒரு கொஞ்ச நாள் நம்ம சிவாவை விட்டு பிடிக்கலாம் சரியா, அவனுடைய மனசு கொஞ்சம் மாறட்டும்ன்றாங்க. அப்படி விட்டால் மட்டும்தான் நாம நினச்சது நடக்கும். அதுக்காக சிவாவை இந்த ஹாஸ்பிட்டலை விட்டு போகணும்னு நினச்சிங்கன்னா நாம நினச்ச விஷயங்களே நடக்காத போய்டும்ன்றாங்க. கொஞ்சம் பொறுமையா இரு ஸ்னேகான்றாங்க. சிவா உன்னை கண்டிப்பாக ஏற்றுப்பான், ஏன் பண்ண எல்லா தப்புக்கும் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டு கூட உன் கூட வாழ ரெடியாக இருப்பான். அந்த நாள் வர்ற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கலாம். எனக்கு கொஞ்சம் கூட நம்பிக்கையே இல்லை டாடி, அந்த நாள் வரமாட்டேன். ஏன்னா சிவா எப்போ எப்போ என்னை விட்டு பிரியலாம், சிந்து கூட சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கான். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு ஸ்னேகாவா அவங்களுடைய அப்பா சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. அப்புறம் ஆறுமுகத்தோட வீட்டில் எல்லாம் ஹாலில் உட்காந்துட்டு இருப்பாங்க. அப்போ பைரவியோடைய ஃப்ரெண்டு அந்த போலீஸ் ஆஃபீஸர் வராங்க. போலீஸை பார்த்ததுமே ஷாக் ஆகிக்கிட்டு இருக்காங்க. என்ன விஷயம், ஆறுமுகத்தோட வீடு இதுதானேன்றாங்க. ஆமாம், ஆறுமுகம் என் புள்ள இருக்காரா? ஆ இருக்காரு, அப்போ வர சொல்லுங்கன்னு சொல்லிட்டு சோஃபால உட்காந்துருவாங்க. சதீஷ் இருந்துட்டு என்ன விஷயம் சொல்லுங்கன்றாங்க. ஃபர்ஸ்ட் வர சொல்லுங்கன்றாங்க. ஏன்னா அவர் வந்து இது மாதிரி நிறைய தப்பான வேலைகளை பண்ணிட்டு இருக்காரு, அரெஸ்ட் பண்ண வந்திருக்கோன்றாங்க. தப்பான வேலைன்னா புரியல அப்படின்ற மாதிரி ஆறுமுகத்தோட சித்தப்பா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீங்க யாரையும் சித்தப்பா ஆகணும், முதல்ல அவரை வர சொல்லுங்கன்றாங்க. இது மாதிரி வந்து கள்ளச்சாராயம் இதெல்லாம் காய்ச்சி எடுத்துட்டு போறாங்க, அவங்க மேல சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணுன்ற மாதிரி எங்களுக்கு தகவல் வந்திருக்குன்றாங்க. என் புள்ள அப்படியெல்லாம் பண்ணியிருக்க மாட்டான்னு சொல்லிட்டு அன்னபூரணி சொல்றாங்க. எங்களுக்கான கம்ப்ளைண்ட் வந்திருக்குன்றாங்க. மகா அட்ராசக்கா அப்படின்ற மாதிரி சந்தோஷப்படுறாங்க. அப்ப பைரவி இருந்துட்டு, ஹே நீ என்ன பண்றீங்கன்றாங்க. பைரவி நீ என்ன பண்றீங்க? அதுவா இதுதான் என்னுடைய வீடு, இதுதான் நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்த இடம்ன்றாங்க. அப்படியான்றாங்க. ஆமா இங்கே நான் ஆறுமுகத்தை அரெஸ்ட் பண்ண வந்திருக்கேன், ஏன்னா கள்ளச்சாராயம் எல்லாம் வந்து அவரு பண்ணிட்டு இருக்கிறதா சொல்றாரு, லோடா ஏற்றிட்டு போனாங்கன்றாங்க. அவர் அப்படிப்பட்டவர் இல்லைன்றாங்க. அப்புறம் ஆறுமுகமும் வராங்க. யார் உனக்கு என்ன ஆகணும்? அவர் என்னுடைய ஹஸ்பண்ட் தான் அப்படின்ற மாதிரி சொல்லவும் அந்த இன்ஸ்பெக்டர் பயங்கர அதிர்ச்சியில் இருக்காங்க. உன்னுடைய ஹஸ்பண்டா? ஆமான்றாங்க. உனக்கு கல்யாணம் கொஞ்ச நாள் தான் ஆகுது பைரவி, உனக்கு அதனால அவரை பற்றி உனக்கு புரியலன்றாங்க. இங்கே பாரு, ஆறுமுகம் ரொம்பவே நல்லவர், இந்த குடும்பமும் ரொம்ப நல்லவங்க, ஆறுமுகம் அப்படி ஒரு தப்பு பண்ணியிருக்க மாட்டான்ட்டு பைரவி சொல்கிறாங்க. ஆறுமுகம் இருந்துட்டு என்ன விஷயம்? ஓ ஐயா நேரில் வர சொன்னால் வரமாட்டீங்களோ அப்படின்றாங்க. கள்ளச்சாராயம் ஏற்றிட்டு போயிருக்கீங்களா, அதனால தான் அரெஸ்ட் பண்ண வந்திருக்கோம். சார் ஃபோனில் இது மாதிரி அது சரியில்லை, நோட்டு சரியில்லை அப்படின்ற மாதிரி தானே சொன்னீங்க, இப்போ வந்து கள்ளச்சாராயம் காசு எடுத்துகிட்டு வந்திருக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கிறதா பொய் சொல்கிறீங்களா சார்? நான் வரமாட்டேன், நீங்கள் வந்து தான் ஆகணுன்றாங்க. பைரவி உன்னுடைய ஹஸ்பண்ட்ன்றதுனால தான் பொறுமையாக இருக்கேன், அது இல்லாத நீ என் ஃப்ரெண்டுன்றதுனால தான் இவ்வளோ பொறுமையாக டீல் பண்ணுறீங்களன்னு என்னுடைய இதே வேறு மாதிரி தான் இருக்கணும் ஆர்கியூமெண்ட் பண்ணுறாங்க. அப்போ அந்த இன்ஸ்பெக்டருக்கு ஒரு ஃபோன் கால் வருது. அவங்க அதை பேசுகிறாங்க. மேல இடத்துலேருந்து கால் பண்ணியிருப்பாங்க. என்ன பண்ணிட்டு இருக்க? அவருடைய வண்டியில் கள்ளச்சாராயம் எல்லாம் போச்சு. ஆமாம் சார், அவருடைய வண்டியில் கள்ளச்சாராயம் எதுவுமே போகல, பேப்பர் சரியில்லை, அது சரியில்லைன்னு சொல்லிட்டு வர சொன்னேன். ஆனால் அவர் வராததுனால அவங்க மேலே இப்படி ஒரு பழியை போடுறது ரொம்ப பெரிய தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அந்த போலீஸ் ஆஃபீஸரை பயங்கரமாக கண்டிச்சுறாங்க. இங்கே பாரு, அவரை மட்டும் நீ தயவு செஞ்சு ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போனேன் நான் உன்னுடைய வேலையவே வந்து ரிசைன் பண்ணிடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா உன்னுடைய வேலையை விட்டு தூக்கிட்டுமா, சஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டியா அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்லி பயங்கரமாக வந்து வார்ன் பண்ணுறாங்க. அப்போ ஆறுமுகம் ரொம்ப நக்கலாக அந்த இன்ஸ்பெக்டரை பார்த்து சிரிக்கிறாங்க. பயங்கர அதிர்ச்சியில் இருக்காங்க. யாரா இவன் அப்படின்ற மாதிரி தான் ஆறுமுகத்தை பார்க்குறாங்க அந்த போலீஸ் ஆஃபீஸர். அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வர போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.